கியூ சரி தெரியல. வாருங்கள் வணக்கம். உங்களோட பே நீங்கள் எழுதிருக்கீங்க தமிழில் தானே எழுதிருக்கீங்க, அதையும் தமிழ் எழுத வேண்டியதானே, எனக்கு என்னன்னு தெரியல. சிஎஸ் சகோ ஹீரோ வணக்கம் ரவின்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டீங்களா கேட்டிருக்காங்க. அக்னி சகோ நம் நம் சந்திப் நம் சந்திப்பதற்கு ஒரு மையப்புள்ளி பாசமலர் Harini Renga சிஸ்டர் தான் காரணம். அவங்க நல்லா இருந்தாலே நம்ம எப்பவும் சந்திச்சுக்கிட்டே இருப்போம். ரொம்ப சந்தோஷம் சங்கரன், நான் வளர்த்துட்டேன்னு வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. சலீமப்பா Harini உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் நேற்று நேரலையில் இன்றும் க்யூட்டாக இருக்கீங்க. மிக்க நன்றி விஜயண்ணா, மிக்க சந்தோஷம். கண்ணன் சகோ ஹீரோ உனக்கு உதயா தங்கம்னு சொல்லியிருக்காங்க. சப்ஸ்கிரைபர் வர வாழ்த்துக்கள். ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வர ஓகே ஓகே பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் வர வாழ்த்துக்கள். சீக்கிரம் வேண்டிக் கொள்கிறேன், அப்போதான் உடன்பிறப்பு பார்க்க முடியும். நான் வெயிட்டிங். சரி சரி வேலுமுருகன் நான் கண்டிப்பாக அண்ணா. பாருங்க வணக்கம். அழகன் பூசாரி அண்ணா ஹாய் ஹீரோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அழகன் பூசாரி சுகம் வணக்கம். கேரசமா சொல்லியிருக்காங்க. சிஎஸ் ப்ரோ கமெண்ட் மூழ்கி விட்டீர்கள் சூப்பர் சொல்லியிருக்கேன். ஆமாம் ஆமாம் கலை விஜயண்ணா. அருமை சங்கர் சகோ இந்த பாசமுள்ள நேரலை இன்னும் நூறு வருடம் அன்பாகவும் அருமையாகவும் இனிதே செல்லணும் செல்லணும்னு சொல் செல்லும். இல்லை ராஜாமா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நான் தான் அன்றைக்கே சொல்கிறேன் இல்லையா, நான் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட வை இது மட்டும் வரை மட்டும்தான் நான் வந்து என்னோடய ஃபேமிலி கூட இருப்பேன் நிஜமாலுமே. ஏன்னா என்னை சுற்றி உள்ளவங்களோட எதுவுமே வந்துட்டு மனசு தாங்கக்கூடிய அளவில் எனக்கு வந்து சக்தி கிடையாது. மனசு நான் ரொம்ப வந்து இதாகிடும். அதனால ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் ஒரு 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 நாராயண பகவான் கோயிலுக்கு தான் நான் போவேன். அங்கே போயிட்டு சேவை பண்ணிட்டு அங்கே ஒரு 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 மனுஷியாக இருந்துட்டு போகணுன்னு தான் எனக்கு ஆசை. கண்டிப்பாக நூறு வருஷம்லாம் எனக்கு வேணாம். ஒரு ஒரு அம்மாச்சி ஆனால் மட்டும் நான் போதும். ஒரு ரெண்டு பிள்ளைக்கு அம்மாச்சி ஆனால் எனக்கு அதுவே போதும். என் பிள்ளைக்கு அம்மாச்சி அந்த மாதிரி இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கோயிலோ ஒரு மடமோ ஏதோ ஒரு இதுக்கு போயிட்டு, ஆனால் நாராயண பகவானோட கோயிலில் மட்டும்தான் நான் வந்து சேவை பண்ணுவேன் கண்டிப்பாக. அது மாதிரி நான் போகணும், அதுதான் எனக்கு ஆசை ராஜாமா. நம்ம பெருசாக பெரிய வீட்டில் இருக்கணும், பெரிய அதிகாரத்தில் இருக்கணும், கார் பங்களாவில் இருக்கணும், அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம். இந்த வாழ்க்கை கிடைச்சாலுமே நிம்மதியாக இருந்தாலே எனக்கு போதும். கலைவிஜி ப்ரோ புது டிபி சூப்பர் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் தான். தங்கரசன் சகோ வணக்கம். அருணகிரி சகோ சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. நன்றி C S bro. Please Tamil song one Tamil சாங்கா என்ன பாடணும் சொல்லுங்க. உதயகுமார் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. கோல்டு கிங்மா. ஹரி தங்கம் நேற்று எங்களது முப்பத்தி ஆறாவது திருமண நாள். குருவாயூர் கோயிலுக்கு போய் கண்ணனை கும் கும்பிட்டு வந்தேம்மா. சூப்பர் சூப்பர் ரவீனா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு ரவீனா, வளர்த்துட்டேன் வாழ்க்கை. ஃபைசல்மா சோழிராஜா சகோ கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. அக்கா வாழ்க வளமுடன். சாரி கண்ணன் தங்க ரொம்ப நன்றிடி சாமி. உதயாமணி இந்திரா சகோ சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. ஓகே ஃபைசல்மா. ஊட்டி கண்ணன் சகோ ஹீரோ வணக்கம். சிஎஸ் கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. கலைவிஜி சகோ உங்களுக்கு நீங்கள் சொன்னதால் பழைய இடத்திற்கு வந்தேன், வருத்தமானது இருந்தாலும் பரவாயில்லை, நன்றி கலைவிஜய் சகோ சொல்லியிருக்காங்க.
உங்கள் நேரலையில் வரும் உறவுகள் அருமை, அதில் வரும் கமெண்ட் பாசம், அதாலே அதனாலேயே நான் இந்த நேரலை அடிமைதான். <laughs> சரி ராஜா, ரொம்ப சந்தோஷம். சிஎஸ் என்ன சொல்லியிருக்காங்க? கலைவிஜய் சகு, உங்களுக்காக நீங்கள் சொன்னதால் பழைய இடத்திற்கு வந்தேன், வருத்தமானது, இருந்தாலும் பரவாயில்லை, நன்றி கலை விஜய் சகோ சொல்லியிருக்காங்க. ஓகே, அவங்களுக்குள்ளே ஏதோ பேசிக்கிறாங்க. Okay okay. Russia Salim சகோ சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. வாங்க நாகஜோதி வணக்கம். ஹாய் நாகா, நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். ஹாய் மா, ப்ளீஸ் தமிழ் சாங். கண்டிப்பாக வைசல் சகோ, கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க, பாடுறேன். சிஎஸ் ப்ரோ எப்போ வந்தீங்க அப்படின்னு விஜயன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் உண்மையான அன்பும் இனிய பேச்சும் மலர்ந்த முகத்துடன் இருக்கும் தங்களுக்கு வாழ்க்கையில் பல சிகரம் தொட இறைவன் அருள் புரிய வேண்டுகிறேன். ரொம்ப நன்றி காந்தி தங்கம்மா. கண்டிப்பாக நீங்களா இருக்கும்போது கண்டிப்பாக என்னை கடவுள் அப்படின்லாம் கைவிட மாட்டார். ரொம்ப சந்தோஷம் காந்தி தங்கம்மா. கண்டிப்பாக நான் வந்து எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் இப்போ எப்படி உங்களோட ஹர்னிமாவாக இருக்கேனே, எப்போவுமே நான் இப்படி தான் இருப்பேன். ஒரு இன்ச்சு கூட நான் மாற மாட்டேன். சரியா? வணக்கம் தங்கச்சி, வாருங்கள் வணக்கம். சோலைராஜனா ஹாய் சோலையண்ணா, நல்லா இருக்கீங்களா? வாருங்கண்ணா வணக்கம். நாகராஜன் சகோ, உங்கள் அன்பு கலந்த கமெண்டை கமெண்டை ஆ ஆதரவுடன் வரவேற்கிறேன் சகோ அப்படின்னு ரவின்னு சொல்லியிருக்காங்க. நாகஜோதி பெருமாள் சகோ கேரசமா சொல்லியிருக்காங்க. நன்றி ரவீந்திரன் டிபி சகோ. ராஜாமா சங்கர் சகோ வணக்கம் நலமா உதய தங்கம்னு சொல்லியிருக்காங்க. அக்கா நான் மகிழ்ச்சி, நீங்கள் மகிழ்ச்சியா? நல்லா இருக்கேன் கண்ணன் தங்கம்மா, நல்லா இருக்கேன் டி சாமி. அன்புக்கு கட் அன்புக்கு கட்டுப்படுற கூட்டமடா நம்ம கூட்டம். கண்டிப்பா வேல்முருகன் கண்டிப்பா. இடத்தில் தொலைவில் இடத்தால் தொலைவில் இருந்தாலும் மனதால் அருகில் இருக்கிறோம், என்றும் இணைந்திருப்போம்.